இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி வரக்கூடிய சிவராத்திரி என்பது முன்னூறு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஐந்து யோகங்கள் சிறப்புடைய நாளாக முன்னோர்களும் ஜோதிட வித்வான்களும் கூறுகின்றார்கள். அந்த ஐந்து யோகங்களை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒன்று சர்வார்த்த யோகம் என்று சொல்லக்கூடியது. அதாவது வெள்ளிக்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் எப்போதெல்லாம் சேருகிறதோ அந்த நாள் மிக சிறப்பான நாளாகும். அந்த நாளிலே நாம் குலதெய்வ வழிபாடு செய்வது பல மடங்கு பலனை தருவதாக அமையும். இரண்டாவதாக மார்ச் எட்டாம் தேதி காலை திருவோண நட்சத்திரம் இருக்கின்றது. திருவோண நட்சத்திரம் ஒரு சுப நட்சத்திரம் என்பதால் அன்று தொடங்கக்கூடிய அனைத்து தொ- வேலைகளும் தொழில்களும் மென்மேலும் ஓங்கி செழிப்புறும் என்பது நம்பிக்கை. திருவோணத்தினுடைய அதிதேவதை சனி பகவான் என்பதால் சனீஸ்வரருடைய பிரீதி ஏற்படுவதற்கான நாளாகவும் சனி தோஷ நிவர்த்திக்கான நாளாகவும் கருதப்படுகிறது. அன்றைய நாளில் சிவராத்திரி வருவதால் சிவனையும் ஈ சனீஸ்வரனையும் கும்பிடுவது மிகப்பெரிய பலனை தரும். அதேபோல் தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பும் இடங்களுக்கான மாற்றம் இந்த நாளில் வழிபடுவதால் ஏற்படும். அடுத்தபடியாக சிவயோகம். யோகம் கரணம் என்று சொல்லக்கூடியதிலே சிவயோகம் என்ற அந்த யோகம் அன்று நாள் வருவதால் மிக சிறந்த பலனை தரும் என்று ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றார்கள். அதாவது ஆன்ம வளம் ஏற்படுவதற்கான நாளாகும். மூச்சு பயிற்சி, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் மற்றும் தந்திர வழிகளே செய்யக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் பல மடங்கு பலனை தரக்கூடிய நாளாக இந்த சிவயோக நாள் ஏற்படும். அடுத்தபடியாக அமைவது சுக்கிர பிரதோஷம். வெள்ளிக்கிழமையிலே வரக்கூடிய, அதுவும் மாசி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் மிகச்சிறந்தது. அன்று சிவனும் பார்வதியும் சேர்ந்து இருப்பது போல் நாம் வழிபாடு பண்ண நோய் நொடிகள் தீரும், கடன் தீரும் மற்றும் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், தம்பதிகளுக்குள் நல்ல அந்யோன்ய பாவம் ஏற்படும், செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கான நல்ல சூழல் ஏற்படும். அதுவுமில்லாமல் சிவராத்திரியும் அன்று வருவதால் சிவனுக்குரிய இந்த நான்கு கால பூஜையிலே விரதமிருந்து செய்ய செயல்படுவது நாம் நினைத்ததை அடைய எல் எவ்வகையிலும் சிறப்புற்று வாழ இந்த நாளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.